அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என பசுமை தாயகம் அமைப்பின் தலைவர் சௌமியா அன்புமணி கவலை தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் சின்னமணி நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
பசுமை தாயகம் அமைப்பின் தலைவர் சௌமியா அன்புமணி நம்முடன் இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகள் இருக்குது, அதை நாம் கேட்போம். மேடம் வணக்கம். மேடம், தற்பொழுது மகளிர் தினம் வரும் நிலையில் உள்ளது. இந்நிலையில் பெண்களுக்கான பாதுகாப்பு எந்த வகையில் உள்ளது? அது மட்டுமல்லாமல் RTI குறிப்பில் 70% பாலியல் குற்றங்கள் தற்பொழுது அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. இது குறித்து உங்களோட கருத்து மேம்.
அதாவது RTI மூலமாக மட்டுமல்ல, உலக அளவில் தரவுகளை எடுத்து பார்த்தால் கூட பாலியல் குற்றங்கள் அதிகரித்திருக்கின்றன. அதுவும் குறிப்பாக இந்த கொரோனா காலகட்டத்தில் அதிகமாக இருந்தது. இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது வீட்லேயும் இல்லை, பொது வெளியிலையும் இல்லை, வேலை செய்யும் இடங்கள் இல்லை, கல்வி நிலையங்கள் இல்லை அப்படின்ற ஒரு ரொம்ப அவலகரமான ஒரு விஷயத்தை தான் பார்க்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது அந்த கும்பலாக ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமை தான் நம்ம அதிகமாக கேள்விப்படுகிறோம். அதுக்கு காரணம் மது, ஒன்றா உக்காந்து குடிப்பது, ஒன்றா உட்காந்து போதைப் பொருளை பயன்படுத்துது. அப்படி பண்ணும்பொழுது எது தப்பு எது தவறு என்பது தெரியவில்லை. அந்த மது பழக்கத்தையும் போதை பழக்கத்தையும் தமிழ்நாட்டை விட்டு ஒழிக்க வேண்டும். அப்படி ஒழிச்சாதான் நம்ம பெண்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யப்படும்.
மேம், இப்போ சிறு வயதில் இருக்க சிறுவர்கள் கூட சிறுமிகளை பாலியல் பலாத்காரம் செய்கிறாங்க. இதனால் வந்து பெண் கல்வியும் பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ சிறு வயதிலேயே பள்ளிகளில் பாலியல் கல்வி எந்த அளவுக்கு இருக்கணும்னு நினைக்கிறீங்க, முன்னெடுப்பு எச்சரிக்கை நடவடிக்கைக்காக?
அதாவது பெண்கள் சிறு பள்ளிக்கூடங்களில் கூட இந்த கொடுமை நடைபெறுவதை பார்க்கிறோம். பாலியல் கல்வி என்பது பள்ளிக்கூடங்களில் வந்து சொல்லி கொடுக்கறதா கொடுக்க வேணாம் என்பது வந்து நிறைய பெரிய விஷயங்கள் இருக்குது. அந்த காலத்தில் இதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அதனால பாலியல் கல்வியை பற்றி பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுத்தாங்க. இன்றைக்கி தான் அவங்க ஃபோனில் எல்லாத்தையும் பார்த்துடுறாங்களே, தெரிஞ்சதுனால தானே இவ்வளோ தவறுகள் செய்கிறாங்க. எது சரி எது தவறு என்பதை கண்டிப்பாக பள்ளிக்கூடங்களில் சொல்லிக் கொடுக்கணும், வீட்டில் சொல்லிக் கொடுக்கணும், சமுதாயத்திலையும் சொல்லிக் கொடுக்கணும். அந்த போதை பழக்கம் பள்ளிக்கூடத்தில் கூட இருக்குன்னு தான் இது வந்து உறுதிப்படுத்துது. பள்ளிக்கூடங்களில் போதைப் பொருட்கள் கிடைக்கிறது, சாக்லேட் மாதிரியே கிடைக்குதுன்றாங்க. அதை சாப்பிட்டுட்டு அந்த பசங்க வந்து எது தவறு எது சரின்னு கூடங்கள் தடுக்க வேண்டும், குடும்பங்களில் தடுக்க வேண்டும் என்றால் போதை பழக்கத்திற்கு முதலில் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். பள்ளிக்கூடங்களில் அதெல்லாம் கிடைச்சா அவ்வளோதான். அடுத்த தண்டனை பள்ளிக்கூடத்துக்கும் கொடுக்கணும், அதை சுற்றி விற்கிறவங்களுக்கும் கொடுக்கணும், அதை உபயோகப்படுத்துகிற பசங்களுக்கும் கொடுக்கணும் தண்டனை. நன்றி.
நன்றி மேடம். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிருத்திவிராஜுடன் செய்தியாளர் சின்னமணி.